மாதந்தோறும் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினமே பிரதோஷ தினமாகும். அந்நாளில் பிரதோஷ நேரமாகிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்நிலையில் கார்த்திகை தீப திருநாளான இன்று பிரதோஷ வழிபாட்டில் கிடைக்கும் நன்மைகளை அறிந்திடுவோம். பாற்கடலில் அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு கடைந்தபோது ஆலகால விஷம் திரண்டு வந்தது. அந்த விஷத்தின் காரணமாக உலகிற்கு அபாயம் ஏற்படும் நிலை வந்தபோது உலக நன்மைக்காக சிவபெருமானே அந்த விஷத்தை அருந்தி உயிர்கள் அனைத்தையும் காப்பாற்றினார். அவ்வாறு சிவபெருமான் விஷத்தை அருந்திய நேரமே பிரதோஷம் என்பதால் அந்த நேரத்தில் இறை வழிபாடு மிகவும் நல்லது. இந்நிலையில் சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தின் மகிமையை அதிகமாக கருதப்படுகிற போது இன்று தீப திருநாளன்று வருகிற பிரதோஷம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று யாரும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதனால் இன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுகையில் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று கூறுவது போல் கார்த்திகை தீப விரதம் இருந்த பலனும் பிரதோஷ விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். இத்தகைய வாய்ப்பு பத்து அல்லது இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் கிடைக்கும் என்பதால் இன்று அவசியம் சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ பூஜையை கண்டு கோயிலில் ஏற்படும் தீபத்தினையும் கண்டு தரிசிக்க வேண்டும். பிரதோஷ நேரத்தில் சிவபுராணம், நமச்சிவாய மந்திரம், தேவாரம் பாடல்கள், ஸ்ரீ ருத்ரம் போன்றவற்றை படிப்பது நல்லது. பிரதோஷ கால பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு தேவையான நல்லெண்ணெய், பச்சரிசி மாவு, அரப்புத்தூள், மஞ்சள், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பால், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, வில்வம் போன்றவற்றை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லதாகும். பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு அமைதியாக சிவமந்திரத்தை கூறினாலும் பல தலைமுறைகளுக்கு புண்ணியம் கிடைக்கும். கார்த்திகை வளர்ப்பிறை பிரதோஷத்தில் கலந்து கொள்வதால் கந்தனின் கருணையும் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணையும் வாய்ப்பு கிடைக்கும். விநாயகர், முருகன் ஆகியோருடன் இருக்கும் சிவசக்தி குடும்பம் போன்று வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். பிரதோஷ கால பூஜையில் சிவமந்திரத்தை கூறுவதால்
கிடைக்கும் புண்ணியத்தை அனைவருக்கும் கிட்டிட வீடியோ ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு தகவலோட மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.